அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. கருப்பு நிற ஆடையை பலரும் வெறுக்கிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கருப்பு நிற ஆடையை பற்றி மக்களிடம் பல தவறான புரிதல்கள் இருப்பதை காண்கிறோம். ஒரு சாரார் கருப்பு நிற ஆடை அணிந்து கொள்வது வெறுக்கத்தக்க ஒரு செயல், கருப்பு நிற ஆடை எங்கள் குடும்பத்திற்கு ஆகாது, கருப்பு என்பது கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு நிறம், இப்படிப்பட்ட நினைப்பு சிலருடைய உள்ளங்களில் இருக்கிறது. இன்னும் சிலர் கருப்பு நிற ஆடையை அணிந்து கொள்வது துக்கத்தின் அடையாளம், ஒருவருடைய வருகையை நாம் வெறுக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக கருப்பு நிற ஆடையை அணிந்து கொள்கிறோம், ஒருவருடைய கருத்தை நாம் ஆமோதிக்கவில்லை என்பதை காட்டுவதற்காக அந்த சபையில் கருப்பு நிற ஆடையோடு பங்கு பெறுகிறோம், இப்படி கருப்பு நிற ஆடைக்கு ஒரு மதிப்பு கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, நாம் குறிப்பிட்ட இந்த விஷயங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மற்ற மற்ற நிறங்களை பொறுத்தவரை எப்படி அவற்றை ஒரு நிறம் என்ற தரத்தில் வைத்து பார்க்கிறோமோ அதே போன்று கருப்பு என்பதும் ஒரு நிறம் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் இஸ்லாத்தின் பார்வை. குறிப்பிட்ட எந்த ஒரு நிறத்திற்கும் எந்த ஒரு சிறப்பும் இல்லை. அதே நேரத்தில் விதிவிலக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை தொடர்பான வழிகாட்டுதல்களை நமக்கு வழங்கும் பொழுது காவி நிற ஆடையை ஆண்களுக்கு தடை செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இது தவிர வேறு எந்த குறிப்பிட்ட ஒரு நிறத்தையும் அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ தடை செய்ததாகவோ அல்லது அந்த நிறத்திற்கு இப்படி ஒரு காரணம் இருக்கிறது, அந்த நிறத்திற்கு இப்படி ஒரு துர்ச்சகுணம் இருக்கிறது, அந்த நிறத்திற்கு இப்படி ஒரு சிறப்பு இருக்கிறது என்று அடையாளப்படுத்தியதாகவோ எந்த ஒரு செய்தியும் இல்லை. எனவே கருப்பு நிற ஆடையை அணிவது துர்ச்சகுணமோ அல்லது துக்கத்தின் அடையாளமோ அல்லது வெறுக்கத்தக்க ஒரு அம்சமோ இல்லை. விரும்பினால் அணிந்து கொள்ளலாம் என்பதுதான். கருப்பு நிற ஆடையை அணிந்தே ஆக வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளையிடவில்லை. மாறாக அதை அணிவது பாவம், தவறு, துக்கம் என்று சொல்லுவதையும் இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.